கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்ற ஔவையாரின் வரிகளுக்கிணங்க ஏழை குழந்தைகளின் படிப்பிற்காக பிச்சை எடுக்கவும் தயார் என்றார். ராஜாஜி காலத்துல கொண்டு வரப்பட்ட குலக்கல்வி முறையை ஒழிச்சு அனைவருக்கும் கல்வியை அளித்தார் கர்மவீரர் காமராஜர். தொடக்க பள்ளிகளோட எண்ணிக்கை 15,800ல இருந்து 30,000ஆக உயர்த்தி காட்டினார். உயர்நிலை கல்விகளின் எண்ணிக்கையை 687ல இருந்து 1995 உயர்த்தி காட்டினார். அது மட்டும் இல்லாம ஆசிரியர்களிடத்திலும் ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்தவர் கர்மவீரர் காமராஜர் தான். அவரு குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புறப்ப ஆசிரியர்கிட்ட சொன்னாராம், ஏழை குழந்தைகளை உங்ககிட்ட அனுப்புறேன், ஏமாத்திராத அப்படின்னாராம். கிட்டத்தட்ட 9 அணைகளை கட்டமைச்சாரு. கிருஷ்ணகிரி அணை, பவானிசாகர் அணை, மணிமுத்தாறு அணை, திருமூர்த்தி அணை, ஆழியார் அணை, நொய்யாறு அணை, வைகை அணை, இப்படி 9 அணைகளை கட்டமைச்சவர் கர்மவீரர் காமராஜர். நெய்வேலி நிலக்கரி திட்டம், பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, சேலம் இரும்பு உருக்காலை, துப்பாக்கி தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை, கிண்டி அறுவை சிகிச்சை தொழிற்சாலைன்னு பல்வேறு தொழிற்சாலைகளை கட்டமைச்சாரு கர்மவீரர் காமராஜர். காமராஜர் பல அணைகளை கட்டினார், அணையாத பல ஆலைகளை கட்டினார், அசைக்க முடியாத கல்விக்கூடங்களை கட்டினார். ஆனாலும் அவர் கதராடையே கட்டினார். நன்றி, வணக்கம்.